ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம். தினசரி வாழ்க்கையில் இறைவனை உணர்வதை பற்றிய சொற்பொழிவுகள் மற்றும் கட்டுரைகளின் தொகுப்பு, பாகம் மூன்று. பரிணாம வளர்ச்சி விரைவுபடுத்தப்பட முடியும். இருப்பினும் அறிவு மிகவும் பரந்தகன்றது. ஆன்மீக ஞானம் பரந்து விரிந்தது. அண்ட சராசரத்தில் பூமி ஒரு புள்ளியாகவே இருந்தாலும் அது நமக்கு மிக பெரியது. ஆயினும் மனித வளர்ச்சியின் முன்னேற்றத்தினால் நாம் சிறு உலகம் சிறியதாக ஆகிக் கொண்டிருக்கிறது. நவீன போக்குவரத்து வசதிகளால் ஒவ்வொரு நாளும் அது இன்னும் சிறியதாக ஆகிக் கொண்டிருக்கிறது. பயணங்களில் சாகசம் பெறுவதற்காக விரைவில் நாம் மற்ற கிரகங்களுக்கு ஒரு பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். மின்சாரம் ஒரு நொடியில் எங்கும் செல்லும். அடிப்படையில் மின்காந்த அலைகளாக உள்ள உடல்களை கொண்ட நம்மால் ஏன் முடியாது? ஆனால் நாம் சாதாரண விஷயங்களை அதிக விரைவாக செய்து கொண்டு எண்ணற்ற வழிகளில் முன்னேறி கொண்டிருக்கிறோம். வணிகத்திலும் போக்குவரத்திலும் இன்னும் நல்ல வழிமுறைகளை பின்பற்றுதல், பெரும் இயந்திர தொகுதியினால் பெருமளவு உற்பத்தி போன்றவை பரிணாம வளர்ச்சியை விரைவுபடுத்தியுள்ளன. கடந்த காலத்தில் கையினால் துணி நெய்ததில் மட்டுமே எவ்வளவு நேரம் செலவிடப்பட்டது என்பதை பற்றி எண்ணி பாருங்கள். அந்த நேரம் நவீன இயந்திர தொகுதியினால் சேமிக்கப்பட்டுள்ளது. எனவே சமுதாயத்தின் பரிணாம வளர்ச்சியானது அதிகரித்து கொண்டிருக்கும். இன்னும் நல்ல வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் விரைவுபடுத்தப்பட்டுள்ளது. பன்முக வெற்றியை அதிக விரைவில் அடைவதற்காக வாழ்க்கைகளை எவ்வாறு எவ்வாறு நெய்வது என கற்றுக்கொள்ள நாம் ஏன் மனித பரிணாம வளர்ச்சியையும் கூட துரிதப்படுத்த முடியாது? மனித மூளை ஒரு ஆயுட்காலத்தில் அனைத்து அறிவையும் ஞானத்தையும் எவ்வாறு பெறப்போகிறது? அதுதான் எனது கேள்வி. நான் லூதர் பர்பாங்கை சந்தித்த பொழுது அவர் ஒரு அக்ரூட் மரத்தை என்னிடம் காண்பித்து கூறினார். அதனுடைய வழக்கமான வளரும் காலமாகிய நூற்று ஐம்பது வருட காலத்தை நூறு வருடங்களுக்கும் அதிகமாக நான் குறைத்து விட்டேன். நான் அந்த மரத்தை பன்னிரண்டே வருடங்களில் வளர்த்தேன். அத்துடன் அந்த மரம் ஏற்கனவே அக்ரூட் கொட்டைகளை தாங்கி இருந்ததை பார்க்க முடிந்தது. அக்ரூட் மரத்தை நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு பதிலாக பனிரெண்டு வருடங்களிலேயே முதிர்ச்சியடைய செய்ய முடியுமானால் மனிதர்களுக்கும் கூட துரிதமான பரிணாம வளர்ச்சிக்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. அறுபது வருட வாழ்க்கையில் மனிதனுக்கு அவன் அனைத்து அறிவினுடைய மையமாக இருக்கும் அளவிற்கு வளர்வது சாத்தியமே. இந்த கருத்தைத்தான் உங்கள் மனதில் பதிய வைக்க நான் விரும்புகிறேன். இயந்திர சாதனம் எவ்வாறு உலக பரிணாம வளர்ச்சியை விரைவுபடுத்தியது என நான் எடுத்துக்காட்டியிருக்கிறேன். இயந்திர சாதனம் எங்கிருந்து வந்தது? மனித மனங்களின் தொழிற்சாலையிலிருந்து. மனிதன் சமுதாயத்திலும் வணிகத்திலும் பரிணாம வளர்ச்சியை விரைவுபடுத்தியது போல அவனுடைய வாழ்க்கையின் அனைத்து கிளைகளிலும் அவனுடைய அக வாழ்க்கையின் துறைகளையும் சேர்த்து தனது பரிணாம வளர்ச்சியை விரைவுபடுத்த முடியும். பர்பாங்க் பாதாம் பருப்புகள் மிருதுவான ஓடுகளை பெறுமாறு செய்தார். தக்காளியை மேம்படுத்தினார். கிழங்குகளிலிருந்து சாஸ்டா டெய்சி மலர்களையும் முட்களற்ற கள்ளிச் செடியையும் மாற்றி அமைத்தார். ஆதிகாலத்தில் பல்வேறு விலங்குகள் கள்ளிச்செடியை உண்பது வழக்கம். எனவே கள்ளிச்செடி பாதுகாக்கும் முட்களை வளர்த்து கொண்டன. ஓர் உயிரினம் மற்றொரு உயிரினத்திற்கு ஊறு விளைவிக்க துவங்கும் போது அந்த உயிரினம் தற்காப்பு நுட்பங்களை வளர்த்து கொள்கிறது. முட்களற்ற கள்ளிச்செடியை வளர்த்து கொண்டிருக்கும் தனது ஆராய்ச்சிகளின் போது ஒவ்வொரு நாளும் அவர் தோட்டத்தில் சென்று முட்செடிகளிடம், தயவு செய்து அன்பிற்குரிய கள்ளிச்செடியே, நான் லூதர் பர்பாங்கு, உனது நண்பன், நான் உன்னை காயப்படுத்தவே மாட்டேன், பின் எதற்கு முட்களை வளர்க்கிறாய் என பேசியதாக பர்பாங் என்னிடம் கூறினார். அப்பொழுது முட்களற்ற கள்ளிச்செடி உருவாகியது. பேசுவதன் மூலமும் கவனத்தின் மூலமும் என்ன சக்தி மற்றும் இயற்கையினுடைய விதிமுறைகளை பற்றிய அறிவின் மூலமும் புரோட்டோபிளாசத்தின் மீது சில அதிர்வுகளை நீங்கள் பதிவு செய்ய முடியும். அத்துடன் இவ்வாறாக பரிணாம வளர்ச்சியின் செயல்முறையை உணர்வுபூர்வமாக வழிகாட்டி துரிதமாக்க முடியும். மூளையின் ஏற்புத்திறனை அதிகரித்தல். ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தின் புரொஃபசர் ஜேம்ஸ் நமது பழக்கங்களில் பெரும்பாலானவை பரம்பரையின் மூலமாக வருகிறது என கூறினார். மக்களில் மன உறுதியற்ற தன்மை தவிர்க்க முடியாதது என அறிவியல் கூறுகிறது. விஞ்ஞானிகள் அளவீடுகள் செய்து பரம்பரையின் முத்திரையை அதிகமாக நம்புகிறார்கள். மூளை உயிரணுக்களை விழித்தெழ செய்வதன் மூலம் எவ்வாறு மனிதன் தனது பரிணாம வளர்ச்சியை விரைவுபடுத்த முடியும் என்பதை அவர்கள் இன்னும் கற்கவில்லை. மூளை உயிரணுக்களின் ஏற்கும் சக்தியானது ஒரு மனிதன் தனக்குள் கிரகித்துக் கொள்ள விரும்பும் அனைத்து அறிவையும் ஒரே ஆயுட்காலத்தில் ஏற்க முடியும் எனும் அளவிற்கு உயர்த்தப்பட முடியும். கல்வியில் இந்தியாவிலும் மேற்கிலும் உள்ள ஆசிரியர்களால் பயன்படுத்தப்படும் வழிமுறைகளுக்கு இடையே பரந்த வித்தியாசம் உள்ளது. மேற்கில் குழந்தைகளின் மூளைக்குள்ளேயே கருத்துக்களை புகுத்துகிறார்கள். எத்தனை புத்தகங்களை நீங்கள் படித்திருக்கிறீர்கள்? எத்தனை ஆசிரியர்களை நீங்கள் பெற்றிருந்தீர்கள்? பலவித பழக்கங்களிலிருந்து சர்க்கரையை உருவாக்குவதில் முனைவர் பட்டம் பெற்று ஒருவர் கல்லூரியிலிருந்து திரும்பினார். கொய்யா பழத்திலிருந்து சர்க்கரையை உருவாக்க முடியுமா என அவரிடம் கேட்கப்பட்டது. சிறிது ஆழ்ந்த சிந்தனைக்கு பிறகு அவர் கூறினார், நான் அதை பற்றி படிக்கவில்லை, எனது பாடத்திட்டத்தில் அது இல்லை. பொது அறிவை பயன்படுத்துவது அவருக்கு அப்பாற்பட்டதாக இருந்தது. வெளியிலிருந்து உட்புகுத்தப்படுவது ஞானத்தை தராது.
உங்களுடைய அக ஏற்பு திறனின் ஆற்றலும் அளவும் தான் நீங்கள் எவ்வளவு அறிவை அடைய முடியும் மற்றும் எவ்வளவு விரைவில் அடைய முடியும் என தீர்மானிக்கின்றன. ஏற்கும் சக்தியை பெற்றுள்ள மனிதன் விரைவாக அனைத்தையும் பற்றி கொள்கிறான். ஏற்கும் சக்தியற்ற மக்களுக்கும் அதே அனுபவங்களோ அல்லது தகவல்களோ கொடுக்கப்பட நேரலாம். ஆயினும் அங்கு என்ன உள்ளது என்பதை அவர்கள் உண்மையிலேயே பார்ப்பதும் இல்லை, முழுவதுமாக அறிந்து கொள்வதும் இல்லை. ஒரு அறிவார்ந்த மனிதன் அறிவெளியை விட வெகு தூரம் முன்னேறி உள்ளான். உங்களுடைய அனுபவங்கள் உங்களுடைய ஏற்பு திற கோப்பையின் அளவுக்கேற்ப ஞானத்தை கொணர்கின்றன. ஓம். தொடரும்.